வாராரு புள்ளையாரு வாராரு, வாராரு புள்ளையாரு வாராரு.
என் அன்புக்குரிய மக்களை வணக்கம். நாம் எந்த ஒரு சுபகாரியங்கள் செஞ்சாலும் பிள்ளையார் சுழி போட்ட பிறகு தான் அந்த சுபகாரியத்தையே நம்ம பண்ணுறது வழக்கம். இது தமிழர்களுடைய பண்பாடு. இவ்வளவு ஏன், பிறந்த குழந்தைக்கு கூட தலையில் வந்து பார்த்திங்கன்னா பிள்ளையார் சுழி சுழின்னு இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து ஒவ்வொரு குழந்தைகளுக்கு வந்து ஒத்த சுழி இருக்கும், ஒவ்வொரு குழந்தைகளுக்கு வந்து ரெட்டை சுழி இருக்கும். இதுக்கும் விநாயகருக்கும் சம்பந்தம் இருக்குது. அதெல்லாம் நம்ம வந்து விரிவாக நம்ம மெதுவாக பார்க்கலாங்க. இப்போ இந்த விநாயகருக்கு வந்து பார்த்திங்கன்னா அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, மாமா, மச்சன்னு எல்லாருமே இருக்காங்க. இவர் ஒரு குடும்பமாக இருக்கார். சரி, இந்த விநாயகரோட வழிபாடு பண்ணுறதுனால நமக்கு இயல்பாக நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய மூதாதையர்கள், எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னால் நம்மளுடைய சந்ததியர்கள், நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு என்ன உணர்த்துறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம எந்த ஒரு சுபகாரியங்கள் செஞ்சாலும் அங்கே வந்து ஒரு லாபத்தை நம்ம கண்டிப்பாக எதிர்பார்ப்போம் இல்லைங்களா? எல்லாத்துக்கும் கல்யாணம் ஆகுது. எல்லாத்துக்கும் கல்யாணம் ஆகும்போது இந்த திருமண தடை, குழந்தை இல்லாதது, அதே மாதிரி தொழில் நஷ்டங்கள் அடையிறது, இப்படி பல தடைகளை வந்து நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் இந்த பிள்ளையாருக்கு உண்டு. பல தோல்விகளையும் அதை ஜெயிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் நம்ம இந்த பிள்ளையாருக்கு உண்டு. அதனால தான் வந்து சொல்லுவாங்க, இந்த பிள்ளையாருக்குன்னு ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணுங்க, அப்போ சரியாக போயிடும் அப்படிம்பாங்க. அப்போ இந்த பிள்ளையாருக்கு வந்து கல்யாணம்னு ஒன்று வந்து ஒரு விஷயம் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, பிள்ளையாருக்கு வந்து பிரம்மச்சாரி அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய தெரியும் உங்களுக்கு. ஆனால் பிள்ளையாருக்கு வந்து ஏற்கனவே வந்து கல்யாணம் ஆனவர் தான். அதாவது ஏன் இதில் வந்து அவருடைய மனைவின்னு வந்து பார்த்திங்கன்னா சித்தி புத்தி அப்படிங்கிறது இரண்டு மனைவிகள் இருக்காங்க. இந்த சித்தி புத்தி அப்படிங்கிறது வந்து மனைவிகள்னு கேட்டிங்கன்னா, இது நம்ம இயல்பாக ஒரு விஷயத்தை நம்ம யோசித்து பார்த்தோம் அப்படின்னா, ஒரு மனிதன் வாழக்கூடிய தன்மைகளையும் வாழக்கூடிய விஷயங்களுக்கும் வாழக்கூடிய வாழ்நாள் முழுவதும் இருக்கக்கூடிய ஒரு சக்திகளுக்கு சித்தி புத்தி என்ற இரண்டு சக்திகளை வேணும் அப்படிங்கிறது தான் இதனுடைய கான்செப்டு. அப்போ சித்தி அப்படிங்கிறது வந்து நம்முடைய சிந்திக்கும் அறிவாற்றல் மிக்க ஒரு இது. நம்ம என்னதான் ஒரு சிந்திச்சு ஒரு சித்தி உள்ள ஒரு விஷயமா இருந்தாலும் அது புத்தியை பயன்படுத்தி தான் அங்கே வந்து நம்ம லாபத்தை நம்ம அடைய வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அப்போது இந்த சித்தி புத்திக்கு இரண்டு பசங்க இருக்காங்க. யார்? அதாவது சுப் லப் அப்படிங்கிற இரண்டு பசங்க இருக்காங்க. அதாவது லாபம் சுபம் அப்படிங்கிறது. அதாவது ஒரு தொழில் செய்கிறாங்க அப்படின்னா அந்த தொழில் நிறுவனங்களில் லாபம் சுபம் அப்படிங்கிறது வந்து போட்டு வைப்பாங்க. இன்னுமே நிறைய மார்வாடி கடையில், நிறைய பேங்க்கில் இந்த மாதிரி லாபம் சுபம் வந்து நோட்டில் எழுதி வைப்பாங்க அந்த கணக்கு வழக்கங்களில்.